இப்போ நீங்கள் இப்படியே வச்சிருந்தீங்க. நான் இந்த Samsung உங்களுக்கு என்ன செய்யுமெண்டா, கொம்பனிக்காரன் கூப்பிடுவான் உங்களை. கூப்பிட்டு இவ்வளோ காலம் பாவிக்கிறீங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒவ்வொரு அதிகத்துக்கு புதுசு புதுசாக போட்டு தருவாங்க வேற வேற.
ஐஃபோன் விருப்பம்னு சொன்னால் ஐஃபோன் வந்து எங்கள்கிட்ட 375லேருந்து ஸ்டார்டிங் ஐஃபோன் இப்போ இருக்கிற மாடல்கள் எல்லாம்.
S24 plan எடுத்தீங்கன்னா $5 வருது. iPhone 16 இருக்குது, $9 வருது. பிளான் எடுத்தீங்கன்னா அதை விட நிறைய ஆஃபர் இருக்குது. ஸ்ரீலங்காவுக்கு எல்லாமே நார்மல் கோல்டியை கதைக்கிற மாதிரி பிளான் எல்லாமே இருக்குதான். ஸோ அது வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்கேன் நம்புறேன். இன்றைக்கு எங்கடா இருட்டுக்க வரைக்கும் யோசிப்பீங்க. ஸோ இன்றைக்கு நாங்கள் ஸ்கார்பரோ போகிறோம். என்னதுக்காக வேண்டி ஒரு 2-3 விஷயம் செய்ய இருக்கு, அதுக்காக வேண்டி ஸ்கார்பரோ போகிறோம். என்ன
கதை வழியில வர இல்ல, குளிரா
ஓ இவைக்கு இந்த இடத்துல வந்தால் குளிர் வேறன். இங்கே பாருங்க, இதில் ஒரு ஆளுடைய ஃபோன் எப்படி இருக்குன்னு. இவாக்கு ஒரு ஃபோன் ஒன்று வேண்டி கொடுத்து நான் கொஞ்ச நாள் முதல் இஞ்சால் ஒருத்தன் ரெண்டோட ஆட்டையை போட்டுட்டான். சிரிக்கிறான் பார்த்தீங்களோ, ஆட்டையை போட்டுட்டான், ஆட்டையை போட்டுட்டான்.
இது கலர் எல்லாம் மாறி போச்சு.
அப்போ இந்த ஃபோனுக்கு தான், இந்த ஃபோனுக்கு ஒரு சிம், நல்ல சிம் ஒன்று பண்ணி கொடுப்போம்னு பார்க்குறோம்.
சிம்மா சிம் சிம்மா
சிம் மட்டும் ஃபோன் இல்லை, சிம் மட்டும். அதை விட இது அந்த பாக்ஸ் ஒன்று நாங்கள் வச்சிருந்தாங்க, அது ஒரு சின்ன பின் ஒன்று தேவையில்லை அவையில பார்த்து பழுதா போச்சு. ஸோ அதுவும் திருத்த வேணும், அதுக்காக வேண்டி தான் போகிறோம். அதை விட சொல்றது எல்லாருக்கும் merry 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 happy Christmas அப்படி சொல்கிறது.
Merry Christmas.
Merry Christmas. இங்கே பாருங்க, ஜக்கெட்டுகளும் இல்லை, அமௌண்ட்டும் இல்லாமல் போயினா இங்கே பயங்கர சினோ அடிச்சு கிடக்கு.
இன்னும்
என்ன மாதிரி அது இந்த இது இது போட்டதால வாசம் மணக்குது போல.
நல்ல வாசம் மணக்கிற காருங்க.
5:19 இப்படி வெதார் இருட்ட வேறப்பா. 5 மணிக்கே இருண்டு போச்சு சார். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நிற்கிறோம்னா மார்க்கம் அண்ட் சீல்ஸுக்கு வந்திருக்கோம். மார்க்கம் அண்ட் சீல்ஸில் பெஸ்ட் மொபைல்ன்ற கடைக்கு தான் வந்திருக்கோம். பாக்ஸிங் வீக் போகுதான். ஸோ பாக்ஸிங் வீக் வந்து நிறைய ஆஃபர் இருக்குதான். இப்போ அம்மா என்னென்னா ஃபோன் S24 plan எடுத்தீங்கன்னா $5 வருது. iPhone 16 இருக்குது, $9 வருது. பிளான் எடுத்தீங்கன்னா அதை விட நிறைய ஆஃபர் இருக்குது. ஸ்ரீலங்காவுக்கு எல்லாமே நார்மல் கோல்டியை கதைக்கிற மாதிரி பிளான் எல்லாமே இருக்குதான். ஸோ அதுகளை தான் போய் கதைக்க போகிறோம். ஸோ இங்கே இருக்குது மார்க். இப்போ என்ன மாதிரி உங்களுக்கு என்ன இன்டர்நெட் எவ்வளோ இன்டர்நெட் வேணும்? என்ன ஜாக்கெட்?
இது போட புலாம் நேரம்
இது என்ன ஜாக்கெட்டு?
கும்பிடு குருசாமியின் தீபாவளி வாழ்.
ஓகே, உங்கள் மேக்கெல்லாம் ஜவுண்டு வர போகுது திருப்பியா. இப்போ என்ன பிளான் உங்களுக்கு? என்ன வேணும் உங்களுக்கு?
ஆ போய் உள்ளுக்க போய் பார்ப்போம்.
என்ன இன்டர்நெட் பிளான்? இந்த இதுதானுங்க ஃபோனு வாண்டு. ஸோ பாக்ஸிங் வீக் நிறைய பிளான் எல்லாம் இருக்குது. உள்ளே வந்து விசாரிங்க. ஆமாம், ஒரேஞ்ச் பில்டிங்கு பக்கத்தில் இருக்குது. போய் கதைச்சு போட்டு பார்ப்போம். நீங்கள் என்ன பிளான்? உங்களுக்கு தான் பிளான் பண்ண வந்து கிடக்கு. இனி வாய் துறக்க மாட்டாவா?
அப்ப வீடியோல நல்லா கதைக்கிறாரு.
ஆக்களை கண்டா.
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? இப்போ என்னென்னா பெஸ்ட் மொபைலுக்கு வந்திருக்கோம். என்னத்துக்காக அப்படி வந்தாங்கன்னா எங்களுக்கு இந்த பாக்ஸிங் வீக் போகுதுன்றவங்க அதுக்கு நல்ல பேக்கேஜுகள் இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம்,
அதை விட பிளான், ஃபோன் பிளானும் இருக்குன்றீங்க. எங்களுக்கும் ஒரு 2 சிம் வாங்க வேணும். அதை விட இந்த ஃபோன் ஒரு 9 வரியமாக பாவிக்கிறோம்.
ஓகே.
இன்னும் பாவிக்கலாம், ஒன்றும் பார்க்க வேணும். இன்னும் ஒரு 9 வரியம்,
இன்னும் நீங்க இன்னும் அதை யூஸ் பண்றதே அதிசயமா தான் இருக்கு.
இன்னும் ஒரு 9 வரியமாக இந்த ஃபோன் பாவிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறோம். என்னென்ன பிளான்கள் போகுது இப்போ?
இப்போ வந்துன்னா எங்கள்கிட்ட பாக்ஸிங் டே வாரத்தால் இதுக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து இப்போ நாங்கள் $30க்கு $29 உங்களுக்கு ஒரு பிளான் ஒன்று இருக்குது.
ஆ ஆ ம்
அதில் வந்து உங்களுக்கு 60 GB data வரும் அதில். மற்றது அன்லிமிட்டட் கனடா வைட் டாக், அந்த கனடா ஃபுல்லாக நீங்கள் அன்லிமிட்டடாக கதைக்கலாம்.
ம்
மற்றது அன்லிமிட்டட் டெக்ஸ்ட் மெசேஜஸ். அந்த டெக்ஸ்ட் மெசேஜ் கனடாவுக்குள்ள மட்டும் இல்லை, நீங்கள் வந்து வேர்ல்டு வைட்டாக டெக்ஸ்ட் பண்ணலாம் அந்த டெக்ஸ்ட் மெசேஜ்.
ம்
அதோட உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அன்லிமிட்டடாக வரும் அந்த பிளானில்.
எவ்வளோ அமௌண்ட்டு?
ஜஸ்ட் $29, $29 plus tax வரும்.
$29க்கு. ஆ
பட் அது அதோட இன்னும் ஒரு ஸ்பெஷல் வந்து அந்த பிளான்ல யா அந்த பிளான் அது வந்து முதல் இருந்தது 30 GB data.
அந்த பிளான். ஆ ஆ
இப்போ வந்து ஒரு ஸ்பெஷலாக வந்திருக்குது 60 GB data வரும் உங்களுக்கு.
29க்கு
29க்கு 60 GB data.
60 GB 29க்கு நானும் பிளானை மாற்றிடலாம் போல.
அதோட அது மட்டும் இல்லை, அதில் இன்னும் ஒரு ஸ்பெஷல் இருக்குது என்னென்றால் உங்களுக்கு அதில் ஒரு நல்ல ஒரு ஸ்பெஷலான பிளான் வந்து அந்த $29 பிளானில் உங்களுக்கு 1000 மினிட்ஸ் வந்து லாங் டிஸ்டன்ஸ் நீங்கள் ஸ்ரீலங்கா, இந்தியா, யூரோப் அப்படி நிறைய நாடுகளுக்கு வந்து ஆல்மோஸ்ட் நீங்கள் 16 to 17 கண்ட்ரீஸுக்கு வந்து ஃப்ரீயாக கால் பண்ணலாம்.
ம் ம் ம்
அந்த ப்ரைஸுக்குள்ளேயே வந்து நீங்கள் அதுவும் உங்களுக்கு ஃப்ரீயாக ஆட் பண்ணி விடுவாங்க அந்த பிளானில்.
1000 நிமிஷமும் ஸ்ரீலங்கா கேட்கலாம்.
1000 நிமிஷம் வந்து ஸ்ரீலங்காவுக்கு, இந்தியா, யூரோப் கண்ட்ரீஸ்.
கட்டி நானும் இங்கே ஒரு 50 எவ்வளோ நேரம் கட்டினேன் ஐயா. ஸ்ரீலங்காவுக்கு ஒரு அவசரத்துக்கு கால் பண்ணி 800 ரூபா பில் கட்டினான் ஐயா. 800.
நீங்களாவது பரவாயில்ல 800 ரூபா.
ஆ
நிறைய பேர் 2000, 2000, 3000 எல்லாம் கட்டியிருக்கிறாங்க.
800 ரூபா பில் வந்து வாங்கி போனேன். இது மாதிரி இங்கே 1000 மினிட் ஃப்ரீயாக இருக்கு.
இப்போ உங்களுக்கு 1000 மினிட்ஸ் நீங்கள் பார்த்தா உங்களுக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மாதத்தில் அந்த எவ்ரி மந்த்துக்கு அந்த 1000 மினிட்ஸ் வரும் உங்களுக்கு.
ம்
டோட்டலாக 1000 மினிட்ஸும் இல்லை, ஈச் மந்த்துக்கு 1000 மினிட்ஸ் 1000 மினிட்ஸ் வரும் உங்களுக்கு ஃப்ரீயாக.
அப்போ ஃபோனுகள் என்ன மாதிரி டீல் போகுது? ஃபோனு எடுத்து பார்ப்போம் நான் கையில்.
ஃபோன் வந்து என்னங்கிட்ட நீங்கள் வந்து எங்கள்கிட்ட நீங்கள் நல்ல பிராண்ட் நியூ ஃபோனுகள் வந்து புதுசாகவும் வாங்கலாம்.
ஆ விளங்குது இல்லை.
விளங்குது இல்லையா?
அப்போ என்ன ஃபோன் வேண்டாம் உங்களுக்கு? அப்போ ஃபோன் வீட்டை ஆ வீட்டை போமே ஃபோன் பண்ணாடி எனக்கு லாபம் தானே பில்லு. அப்போ என்னென்னா ஃபோனு இந்த ப்ரைஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். அதை விட நிறைய பேக்கேஜ் போகுது. இங்கே பாருங்கள், அந்த மேலே இருக்குது 30 GB $29. அது 60 GBக்கு இப்போ போகுதான் பிளான். 60 GB $29க்கு நினைச்சு கூடி பார்க்கலாம் இருக்குது. இங்கே ஃபோன் வந்திருக்கா?
இதோட என்ன அடுத்தது எங்கள்கிட்ட வந்து இப்போ நீங்கள் ஃபோன் வந்து பிராண்ட் நியூ அன்லாக் ஃபோன் நீங்கள் எங்கள்கிட்ட தனியாக ஃபுல்லாக நீங்கள் ப்ரைஸுக்கு தனியாக பர்ச்சேஸ் பண்ணியும் வாங்கலாம், பிளானோடையும் எடுக்கலாம்.
ஆ ஆ
இப்போ பேசிக் ஃபோன் வந்து எங்கள்கிட்ட ஸ்டார்டிங் வந்து $200லேருந்து ஸ்டார்ட் பண்ணுது எல்லா ஃபோனும்.
என்ன ஃபோன்?
$200க்கு எங்கள்கிட்ட இப்போ ஒவ்வொரு மாடல் இருக்குது.
ஆ
200லேருந்து ஸ்டார்டிங் எங்கள்கிட்ட இப்போ இந்த A0, A16 இப்படி இந்த மாதிரி ஃபோன்கள் எல்லாம் வந்திருக்கு.
ம்
இதெல்லாம் புதுசாக வந்த மாடல்கள்.
மற்றது வந்து அதை விட உங்களுக்கு இப்போ ஐஃபோன், உங்களுக்கு ஐஃபோன் விருப்பம்னு சொன்னால் ஐஃபோன் வந்து எங்கள்கிட்ட 375லேருந்து ஸ்டார்டிங்.
இந்த ஃபோனெல்லாம் நல்ல ஃபோன். ஆ
ஐஃபோன் இப்போ இருக்கிற மாடல்கள் எல்லாம் 375லேருந்து ஸ்டார்டிங்.
ஆ
இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஐஃபோன் XR, iPhone 13. மற்ற அதை விட உங்களுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த மாடல்ட்டு பார்த்தீங்கன்னா ஐஃபோன் 16 ப்ரோ மேக்ஸ், மற்றது Samsung S24, மற்றது ஐஃபோன் 15 ப்ளஸ், மற்றது ஐஃபோன் 13.
என்ன ப்ரைஸ் 16 Pro Max? ம்
அப்படி நிறைய மாடல்கள் இருக்குது எங்கள்கிட்ட. உண்மையாக எங்கள் ஷாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னும் உங்களுக்கு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லாம் காட்டுவோம் ப்ரைஸ் எல்லாம்.
ம் ம்
அதோட இந்த ஃபோன்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக பே பண்ணி தான் வாங்கணும்ன்றது இல்லை.
ஆ
இப்போ இதை வந்து நீங்கள் ஜஸ்ட் இந்த பிளானோட எடுக்கலாம். நீங்கள் ஃபோனுக்கு தனியாக ஃபுல்லாக பே பண்ண தேவையில்லை.
எவ்வளோ இப்போ ஐஃபோன்?
இப்போ 16 ப்ரோ மேக்ஸ் எல்லாம் எக்ஸாம்பிளுக்கு 16 ப்ரோ மேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக வாங்குறதா இருந்தால் ஆல்மோஸ்ட் $1900, $2000க்கு மேலே வேணும் உங்களுக்கு ஃபுல்லாக பே பண்ணி வாங்க.
ஆ நிறைய பேர் இப்போ ஊரில் ஸ்ரீலங்கால எல்லாமே நினைக்கிறது.
இப்போ நீங்கள் ஸ்ரீலங்காவில் உள்ள ஆட்களுக்கோ யாருக்காவது நீங்கள் அனுப்பணும்னு சொன்னால் இப்போ நீங்கள் தனியாக இந்த ஃபோனை $2000க்கு வாங்கி அனுப்புறதை விட நீங்கள் பிளானோட எடுக்கலாம்.
ஆ
ஃபோன் பிளானோட எடுத்தீங்கன்னு சொன்னால் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் மந்த்லி $35 முடியும்.
ம் ம்
உங்கள் பிளான் உங்களுக்கு நாங்கள் தருவோம் வந்து $45 பிளான் தருவோம். Unlimited Canada wide talk and text plus 120 GB data வந்து.
ம்
அதோட நீங்கள் உங்களுக்கு இந்த ஃபோனையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த ஃபோனும் பாருங்க, அதுக்கு ஜஸ்ட் நீங்கள் $35 மந்த்லி பே பண்ணீங்கன்னா சரி. அந்த ஃபோனுக்கு பே பண்ணீங்கன்னா நீங்கள் 2 இயர்ஸுக்கு கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா சரியான ப்ரைஸ் தான் முடியும் உங்களுக்கு ப்ரைஸ்.
ஓகே.
அதுலேயும் வந்து ரெண்டு லீஸ் ஃபைனான்ஸ் சொல்லி எல்லாம் ஆப்ஷன் இருக்கு.
ஃபைனான்ஸ்லாம் நான் அப்படியே
ஃபைனான்ஸ்னா நீங்கள் வச்சிருக்கலாம். லீஸ் ஆப்ஷன் சொன்னா நீங்கள் 2 இயர்ஸ் முடிய திரும்ப கொடுக்கணும்.
கொடுப்போம்.
அதை விட உங்களுக்கு மோர் இன்ஃபர்மேஷன் தேவைன்னு சொன்னால் எங்களோட ஃபோன் நம்பர் வந்து 416-319-8000. அதுக்கு கால் பண்ணீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆல்வேஸ் உங்களோட ஃபோனை நீங்கள் கஸ்டமர்ஸ் எடுத்தால் நாங்கள் உடனே ஆன்சர் பண்ணுவோம்.
ம்
ஃபோன்கள் உடனே மோர் இன்ஃபர்மேஷன் நாங்கள் தருவோம்.
இல்லை, இப்போ 24 இருக்குதானே இது?
அடுத்ததான் யா
இப்போ நான் மந்த்லி பிளான்னா இது சீப் கடைசி லைக் மெலிஞ்ச பிளான் இந்த பிளான்ல இருக்கு?
S24. இப்போ நீங்கள் ஃபோன் பேசிக்காக எடுக்கிறதா இருந்தால் நார்மலாக ஒரு $40 பிளான்லேருந்து நீங்கள் எடுக்கலாம் ஃபோன்.
ஆ
இந்த ஃபோன் எல்லாம் நீங்கள் இப்போ இந்த S24 எல்லாம் எடுக்கிறேன்டா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து $5 அப்படி தான் பெறும் மந்த்லி.
ம் $5.
$5 தான் பெறும் நீங்கள் மந்த்லி கட்ட வேண்டிய.
அப்போ பிளான் ப்ரைஸ் என்ன ரேட்?
அப்போ ஸோ பிளான் ப்ரைஸ் வந்து நீங்கள் $45 பிளானுக்கு போகணும்.
ம்
$45 பிளானுக்கு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மந்த்லி $5 தான் ஃபோனுக்கு காஸ்ட் பண்ண போகுது.
இந்த S24 S24 FE.
S24 FE, S24 FE இது இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து நல்ல ஃபோன் இது S24ஓட வந்த சீரீஸ்.
இங்கே பாருங்கள், S24 புதுசாக இருக்குது. $5க்கு ஃபோன் வாங்கலாம். இதை இந்த $5 ஃபோன்.
இப்போ நார்மலாக இந்த ஃபோனோட ரெகுலர் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து $850 to $900 போகுது இந்த ப்ரைஸ்.
ஆ
ஆனால் நீங்கள் இப்போ இந்த $45 பிளான் எடுக்கக்குள்ள உங்களுக்கு பிளான்லேயும் வந்து நாங்கள் அந்த டேட்டா டோக்கன் டெக்ஸ் எல்லாமே வருது. அதோட இந்த ஃபோனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5 into 24 உங்களுக்கு $120 மட்டும்தான் இது கோஸ்ட் பண்ண போகுது 2 இயர்ஸுக்கு.
மாதம் கட்டுறது 2 இயர்ஸ்.
மாதம் கட்டுனீங்கன்னா உங்களுக்கு 2 இயர்ஸில் இது 120 தான் உங்களுக்கு கோஸ்ட் பண்ணுது இந்த ஃபோனுக்கு.
லீஸா ஃபைனான்ஸா?
இது வந்து ஃபைனான்ஸ் ஆப்ஷனே, இது அப்படி தான் Finance ஆப்ஷனே அப்படி தான் பெறும் இதுக்கு.
Finance option. $5 ஃபைனான்ஸ்னால் இது நீங்கள் அப்படியே ஃபோனை வச்சுக்கலாமா? இது நல்ல லாபமாக தான் கிடையாது. 24 Samsung அதை விட $40க்கு மேலே பிளான் பெற வேணும் என்ன?
யா, $40 மேலுக்கு எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபோன் எடுக்கலாம்.
அப்போ $40 பிளான் என்ன ப்ரைஸில் என்ன ரேட்டில் வருது இப்போ?
$40 பிளானுக்கு வந்து அதான் நீங்கள் $40 எங்கள்கிட்ட இன்னும் ஒரு ஸ்பெஷல் ஒன்று கொடுக்குறோம். என்ன மாதிரி ஸ்பெஷல் பிளான் உண்டு.
ம்
அது வந்து இங்கே பெல் கஸ்டம் பெல்லில் ஹோம் இன்டர்நெட் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் அதில் உங்களுக்கு நாங்கள் $40க்கு 200 GB data தருவோம். அதில் 200 GB data, அதோட உங்களுக்கு unlimited Canada wide talk, unlimited text message எல்லாமே வரும் உங்களுக்கு.
ம் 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 ஓகே. இப்போ என்ன இந்த இயர்பட் ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி சொன்னீங்க?
ஆமாண்ணா, இது வந்து என்னென்னா நீங்கள் எங்கள்கிட்ட வந்து இப்போ பாக்ஸிங் டேக்கு வந்து பிளான் எடுக்கிற ஆட்களுக்கு உண்மையாக இது ஒரு $100 பெறுமதியான ஒரு ஹெட்ஃபோன் உண்டு.
ஆ ஆ
இது வந்து உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக தருவோம். நீங்கள் ஒரு லைன் எடுத்தால் யா இது ஃப்ரீயாக வரும் உங்களுக்கு.
இந்த இயர்பட் ஃப்ரீயாக இருக்கும், டிஸ்பிளேயோடு இருக்குது.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நியூ மாடல் ஃபோன் எல்லாத்துக்குமே வந்து ஒன்று உங்களுக்கு ஒன்று சார்ஜர் அடாப்டர் ஒன்றும் பாரம் இல்லை.
ஆ ஒரு ஒரு வயரை மட்டும் தந்துட்டு விட்டுருவாங்க.
ஓ, ஜஸ்ட் ஒரு வயர் தான் பேர். நீங்கள் இந்த ஃபோன் பாக்ஸோட சைஸை பாருங்க, இவ்வளவுதான் பாக்ஸ்.
ஆ
முதலெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே எவ்வளோ பெரிய பாக்ஸ் வரும். இயர்ஃபோன்லேருந்து சார்ஜர் அடாப்டர் எல்லாமே வரும் அதுக்குள்ளே.
பெரிய பெரிய பட்டி வரும்.
இப்படி இப்படியே வந்துட்டுது, இவ்வளவு சின்னதாக வந்துட்டு இதுக்குள்ளே ஜஸ்ட் கேபிள் மட்டும்தான் இருக்குது உங்களுக்கு.
இங்கே
பட் நீங்கள் எங்கள்கிட்ட ஃபோன் வாங்கினீங்க என்றால் உங்களுக்கு இதுக்குள்ளே வந்து நாங்கள் கேபிளோட இதோட வார கேபிளோட ப்ளஸ் நாங்கள் உங்களுக்கு அடாப்டர் ஃப்ரீயாக தருவோம்.
ஆ ஆ
மற்றது டெம்பர் கிளாஸ் ஃப்ரீயாக ஒட்டி தருவோம். அதோட வந்து உங்களுக்கு கேஸ் ஒன்று ஃப்ரீயாக போட்டு தருவோம். மற்ற அதோட இன்னும் ஒரு இது வந்து என்னென்றால் நீங்கள் நிறைய பேருக்கு வந்து உங்களுக்கு இந்த ஃபோனில் உள்ள இன்னொரு உங்களுடைய பழைய ஃபோன் ஐஃபோனோ சாம்சங் வச்சுருந்தீங்க என்றால் உங்களுக்கு இந்த டேட்டாஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது ஒரு பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கும்.
நல்ல பெரிய
இப்போ நிறைய பேர் செய்வாங்க. பட் சம்டைம் தெரியாத ஆக்கள் சொன்னால் உண்மையாக நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாகவே நார்மலி வெளியில் சார்ஜ் பண்ணுறது அதுக்கெல்லாம் இப்போ நாங்கள் ஃப்ரீயாகவே உங்களுக்கு அந்த டேட்டாவை கம்ப்ளீட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தருவோம் புது ஃபோனுக்கு.
தெரியாட்டி அது கஷ்டமான வேலை. ம் உங்களுக்கு ஆ
இப்போ எல்லா டெம்பர் கிளாஸும் வச்சிருக்கிறோம். அதில் வந்து இப்போ வந்து உங்களுக்கு தெரியும் தானே இந்த ப்ரைவசி என்று சொல்லி ஒரு டெம்பர் கிளாஸ் ஒன்று வருது.
அது என்னது ப்ரைவசி?
அது இந்த பாருங்க, உங்களுக்கே காட்டுறேன் நான் ஓப்பன் பண்ணி.
ஆ இங்கே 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 இங்கே.
ப்ரைவசி டெம்பர் கிளாஸ் என்ன மாதிரி என்றால்,
ஆ ப்ரைவேசின்னா என்ன? ப்ரைவேசியாக இருக்குமோ?
ப்ரைவசி என்றால் உங்களை ப்ரைவசி ஆக்குறதுக்கு அந்த ப்ரைவசி இந்த அன்னைக்கு பாருங்க எப்படி என்று.
ஆல்ரெடியே ஃபோனுக்குள்ள ப்ரைவேசியாக தான் இருக்கிறோம்.
இது வந்து என்ன மாதிரி என்ன இந்த டெம்பர் கிளாஸில் என்ன ஸ்பெஷல் என்றால், இந்த டெம்பர் கிளாஸ் நீங்கள் உங்களோட ஃபோனில் போட்டால் சைட்ல இருந்து யாரும் பார்த்தாங்கன்னு சொன்னால் என்ன பார்க்குறாங்கன்னு தெரியாது அதில்.
ஆ கட்டாயம் வேணும் ஐயா, இந்த டெம்பர் கிளாஸ் எனக்கு வேணும் ஐயா. ஓ
மற்றது கிளியர் டெம்பர் கிளாஸ் இது.
என்ன ரேட்டு போகுது?
அது வந்து மோஸ்ட்லி $10 to $15 எல்லாமே. டெம்பர் கிளாஸ் எல்லாமே 10 to 15க்குள்ளே தான் ப்ரைஸ்.
ஆ
பட் இது கிளியர் டெம்பர் கிளாஸ். மற்றது இதை உங்களுக்கு நாங்களே எல்லாம் இன்ஸ்டால் பண்ணி தருவோம்.
எல்லாம் அந்த ப்ரைஸுக்கே இது பண்ணி கொடுப்பீங்க.
யா, மற்றது எங்கள்கிட்ட எல்லா டைப் ஃபோனுக்கும் கேஸுகள் எல்லாம் வச்சிருக்கிறோம். புது புது மாடல் கேஸ் எல்லாம் இருக்குது எங்கள்கிட்ட.
என்னென்ன நெட்ஒர்க் வச்சுக்கிறீங்க நீங்கள்? என்னென்ன நெட்ஒர்க்கோட இது?
எங்கள்கிட்ட வந்து Charter, Koodo, Lucky Mobile, Bell, Virgin Mobile, மற்றது ஃப்ரீடம் மொபைல், அப்படி மோஸ்ட் ஆஃப் the networks எங்கள்கிட்ட இருக்குது.
ம் ம் எல்லாமே வச்சுக்கிறீங்க மோஸ்ட்லி.
எல்லாமே இருக்குது எங்கள்கிட்ட.
ஆ ஓகே ஓகே. அப்போ என்ன ஃபோன் எடுக்க போகிறீங்க? என்ன பிளான்?
போனை பற்றி தெரியாது.
அப்போ அதே வச்சுருங்க, இன்னும் ரொம்ப தெரியும் பாவிக்கலாம். ஸோ இப்போ எங்களுக்கு எதுனா 2 சிம் வேண்ட வேணும். 2 சிம் எனக்கு நல்லா சீப்பாக இருக்கணும், இன்டர்நெட்டும் இருக்கும்.
ஓகே ஓகே, உங்களுக்கு அப்படின்னா $29 பிளானை உங்களுக்கு தரேன்.
$29.
$29 பிளான் எடுக்கணும். அதுக்கு வந்து உங்களுக்கு $29க்கு 60 GB data, மற்றது unlimited Canada wide talk and text, அந்த பிளான் எடுக்கலாம் உங்களுக்கு.
ஆ, இப்போ ஸ்டார்டில் தென் ஆக்டிவேஷன் ஃபீ அப்படி எதுன்னு அதுதான் நீங்கள் பிரச்சனை.
அது எல்லாமே ஃப்ரீ உங்களுக்கு. ஈவன் சிம் கார்டு ஆக்டிவேஷன் ஃபீ எதுக்குமே சார்ஜ் இல்லை.
இப்போ
யூஸ்வலாக சிம் கார்டுக்கெல்லாம் $10 வராது. இந்த பாக்ஸிங் வீக்கு அந்த சார்ஜஸ் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஃப்ரீ உங்களுக்கு டோட்டலாக.
ஃப்ரீடமில் எல்லாம் கொஞ்சம் 40 ரூபா கோஸ்ட் ஆகுங்க வெளியில் போய் அந்த ஆக்டிவேஷனுக்கு. ஓகே, இப்போ எங்களுக்கு 2 சிம் தாங்க.
ஓகே, உங்களுக்கு என்ன புது நம்பராக எடுக்கணுமா இல்லை நீங்கள் எந்த கம்பெனியில் இப்போ வச்சுருக்கிறீங்க?
2 சிம்மும் இல்லை இருக்கிற நம்பரை மாற்றணும். அவங்க கோடோவும் ஃப்ரீடம் ரெண்டும் ஃபோன் இருக்குது.
ஓகே சரி, ஓகே வாங்க உங்களுக்கு மாற்றுவோம்.
இப்போ ஃபோன் ஒன்று எடுக்கிறேன்னா என்ன மாதிரி போகுது?
ஃபோன் எடுக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் எங்களுக்கு இப்போ 26ஆம் தேதியிலிருந்து தான் நீங்கள் அந்த ஃபோன் எடுக்கலாம் எங்கள்கிட்ட.
ஆ,
இப்போ இன்றைக்கு வந்து இல்லை, 26ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட்.
ஓகே. அந்த ஊரில் இப்போ முதல் நொக்கியா உண்டு அந்த வெறும் டியூனோட நெங் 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 வாயால் சவுண்டு வருது. லாக்கில் கண்ணோன்னா சவுண்டு வராது ஆளுக்கு.
ஆஹா, யூடியூப் பார்க்கவே பத்தாது.
ஓ, ஐஸ் என்ன அந்த சவுண்ட் ஐஸு இல்லாமல் போயிட்டுது. அதுக்கப்புறம் வேறு என்ன ஏதோ பெல் இந்த ஹோம் இன்டர்நெட் இருக்குன்னு சொல்லி பண்ண.
ஓ, ஹோம் இன்டர்நெட்டும் இருக்குது எங்கள்கிட்ட. வேர்ஜின் மொபைல், பெல்ரா ஹோம் இன்டர்நெட்டும் கொடுக்குறோம்.
ஆ
அதில் இப்போ வேர்ஜின் மொபைலில் நல்ல டீல் போகுது வந்து 300 Mbps speed வந்து $50, $55 வரும் உங்களுக்கு மந்த்லி.
ம் $55 300 Mbps.
$50 Installation, மற்றது மொடம் எல்லாமே ஃப்ரீ உங்களுக்கு. டோட்டலாக எல்லாம் ஃப்ரீயாக வரும். அதில்
மற்ற என்ன மாதிரி ஆட்களுக்கு இன்டர்நெட் கூட வேணும்? இன்டர்நெட் கூட தேவையான ஆட்களுக்கு என்ன பிளான் இருக்குது? இப்போ நான்
ஈவன் எங்கள்கிட்ட இன்டர்நெட் உங்களுக்கு கூட தேவைன்னு சொன்னால் நீங்கள் 200 GB வரைக்கும் எங்கள்கிட்ட எடுக்கலாம். பிளான்கள் இருக்குது, பிஸ்னஸ் பிளான் அப்படி எல்லாமே இருக்குது எங்கள்கிட்ட.
200 GB. ஆ, 200 GB என்ன ரேட்டு?
200 GB நார்மலாக வந்து இப்போ எங்கள்கிட்ட இப்போ ட்ரக் டிரைவர்ஸ் அப்படியானங்களுக்கு எல்லாம் எங்கள்கிட்ட நல்ல பிளான் ஒன்று இருக்குது.
ஆ ஆ
$70 பிளான் வந்து அதில் யூஎஸ், கனடா, மெக்சிகோ மூணு இடத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
200 GB.
200 GB data வரும். அந்த ஃபோன் அந்த பிளானோட எல்லாம் நீங்கள் ஃபோன் எடுக்கலாம். உங்களுக்கு ஃபோனும் தேவைன்னு சொன்னால் அந்த பிளானோட எடுக்கலாம் ஃபோன்.
200 GB எனக்கு 200 ஜிபியும் காணாதுங்க, 1000 ஜிபி தான் போகணும் எனக்கு.
1000 ஜிபியோ
எனக்கு 150 ஜிபியே முடியுது. கடைசியாக ஒரு 10-15 நாளே காணாம போகுது.
அப்படின்னா நீங்கள் ஹோம் இன்டர்நெட் தான் எடுக்கணும், அன்லிமிட்டெட்.
ஏன்னா எல்லாமே ஃபோனில் அப்லோட் பண்ண இதாகுது.
யா
அப்போ அந்த ப்ரைவேசின்னு நீங்களே அந்த ப்ரைவேசி ஒன்று ஒட்டி விடுங்க.
ஓகே ஓகே, உங்களுக்கு கட்டாயம் ப்ரைவசி தான் போடணும் உங்களுக்கு.
எனக்கு ப்ரைவேசி எனக்கு வேணும் கட்டாயம்.
ஓகே, உங்களுக்கு
அப்போ உங்களுக்கு என்ன மேடம்?
என்ன
உங்களோட iPhone 13 right?
போனை பற்றி ஒன்றும் தெரியாது.
அது
அதான்
14 14
13ஆ 14? ஆ, போனா அப்போ ஃபோனை வச்சு நோண்டி கொண்டிருக்கிறீங்க.
போனை பற்றி ஒன்றும் தெரியாது. போன் ஏதோ ஒன்றை வச்சு
ஆ
ஒரு மணி நேரத்துக்கு போற சார்ஜை போட்டு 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 யூடியூப் தான்.
ஆ, அப்போ என்ன உங்களுக்கு நம்பி வந்தேன் நான் இங்கே ஃபோன் எடுத்து தருவோம். உங்களுக்கு ஃபோனை பற்றி கதைக்கிறீங்க இல்லை கேட்குறீங்க.
போனை வேண்டாம்.
சர்ப்ரைஸாக கொடுப்போம்னு பார்த்தேன் நான். இனி சர்ப்ரைஸ் இல்லை.
உண்மையா தான்.
இது இன்னும் ஒரு 9 வரையும் பாவிச்சு மியூசியத்தில் வைக்கிறோம்.
இது கலரே மாறி போட்டுதுங்க.
சரியோ? ஆ, சின்ன கதமாண்டு
கலர் மாறல, ப்ளூ லைட் ஆன் பண்ணி போட்டு கலர் மாறல.
இவர் கணக்கு தெரிஞ்சவர் கதை சொல்கிறாரு. இருந்தா அப்போ நீ சொல்ற, நீ என்ன கேளன் ஃபோனால் பற்றியா?
இதுதான் ப்ரைவசி.
ஆ
அந்த கலரை மாறி போட்டு.
உங்களுக்கு முன்னாலேயும் சொல்லுவாங்க.
ஆ
இருக்கு.
இனி எந்த ஃபோன் ஒருத்தரும் பார்க்க இல்லாத.
உங்களோட ஃபோனே பழதான் செக் பண்ணி கிடக்கு.
ஆ என்ன பண்ணி
ப்ளூ லைட்டை பார்த்து ஃபோன் வாங்கி போச்சு.
அப்போ இப்போ உங்களுக்கு ஃபோன்
அவ கன நேரம் ஃபோன் பாவிக்கிறான், லைட்டை மாற்றி போட்டு.
என்ன ஃபோன் வேணும்? ஆனால் $29 சும்மா லாபம் என்ன இன்டர்நெட்.
ஆ,
அது என்ன ஒரு வெடிச்சு தெரியும்.
ஏன்னா ஆக்கள்னா என்ன கதை வராதோ? இப்போ அம்மாவுக்கு ஒரு சிம் ஒன்று சொல்லியிருக்கிறோம். $29 60 GB. 60 ஜிபியை வச்சு என்ன பண்ண போகிறாவோ தெரியாது. ஃபோன் நாலாண்டே தான் வந்து வாங்குவோம், முண்டைக்கு வாங்க இல்லாது. ஸோ 25ஆம் தேதி பாக்ஸிங் டேக்கு நிறைய நிறைய ஆஃபர்கள் இருக்குது. ஸோ நேரை வந்து செக் பண்ணி பாருங்கள். நாங்கட வேலை முடிஞ்சுது.
போனேன் இப்ப என்ன தயார் பண்ணேன்.
இப்போ தயார் பண்ணல, இன்னும் இந்த ரிப்பேர் மோட்டில் எல்லாம் திருத்த வேணும் ஃபோன்.
ஆ
ஓ, இன்னும் டைம் எடுக்கும் கொஞ்சம் காலம்.
இல்லை, இன்றைக்கு
அம்மா யோசிக்கிறது அந்த போனை நீ எத்தனை வருஷத்துக்கு பாவிக்கிறான்?
வச்சிருக்கலாம். வச்சிருந்துட்டு நீங்கள் சாம்சங் கிட்ட போய் சொன்னீங்கண்ணா இந்த விஷயத்த.
நான் இங்கே வந்த அப்புறம் இல்லை பாவிக்கிறேன், ஊர்ல பாவிக்கிறேன்.
அதான் சாம்சங் ஒரு ப்ரொமோஷனாக போய் அவங்க உங்களுக்கு.
சாம்சங் உங்களுக்கு
இப்போ தர மாட்டேன் போன்
ஃபோன் அந்த 25ஆம் தேதி அப்புறம் தான் உங்களுக்கு இது இருக்கு.
வரும்.
இப்போ பார்த்தியோ எனக்கா?
ஆனா
ஆ
ஆனா இந்த போன் பாவிக்கிறதுக்கிடையில ரெண்டு போன் பழுதாக்கி போட்டாங்க. மொட்டரோலா இந்த ஐபோன் எக்ஸா.
நான் போனே பாவிக்கிறேன், போன் பழுதாக்கி போன கதை.
இப்போ ஃபோன் பண்ணுறேன் நிற்கிறேன் என்ன. இப்போ நீங்கள் இப்படியே வச்சிருந்தீங்க நான் இந்த சாம்சங் உங்களுக்கு என்ன செய்யுமெண்டா, கொம்பனிக்காரன் கூப்பிடுவான் உங்களை.
ஆ ஆ
கூப்பிட்டு இவ்வளோ காலம் பாவிக்கிறீங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒவ்வொரு நேரத்துக்கும் புதுசு புதுசாக போட்டு தருவாங்க வேற வேற. வேற
உண்மைதான், உண்மைதான்.
பாவிக்காம டிவி எல்லாம் கிடக்கு.
டிவி, தியேட்டர் எல்லாமே இருக்கு.
உங்க டிவி கிடக்கு,
அது டிவி அதில் படம் எல்லாம் போகுது, அது அவைன்ற ஸ்க்ரீனில். என்னம்மா இந்த ஃபோன் எடுப்போமே, இந்த ஃபோன் எடுப்போமே.
ரிமோட்டுகளும் கிடக்கு.
இது உண்மைங்க, ஏன் ஒன்றா இல்லை
இது உண்டே காணையில்
ஒன்றுலாம் கிடக்கு என்ன
தட்டைகள் உண்டே காணையில்.
இது?
இங்கே கிடக்கு இப்படி தள்ளுறது.
எங்களுக்கு கொமெண்ட் ஃபுல்லாக பேச்சா தான் இருக்க போகுது கடைசியா.
அம்மாவை மாத்திரண்டா, அம்மா அம்மாவை மாத்திரம் பத்தாம அம்மாவை மாற்ற துவங்கி விட்டீங்க.
அதுவா சும்மா நான் இது பண்ணுறாவாக்கு தெரியும். இது என்னன்னு சொல்லுங்க ஃபோன் உண்மையாக இருக்கும். ஆ
சைட் கட்டைகளடா நான் நடுவில் அமர்த்துறது.
ஓகே. இப்போ என்னென்னா எல்லாம் வந்த கறக்கணும்.
அப்போ இதெங்கடா காரை காணே.
இது வந்த வேலை கொஞ்சம் முடிஞ்சு வாக்கு ஃபோன் பண்ண வந்துட்டாங்க.
இது என்ன
ஃபோன் வேண்டாமா? என்ன வேண்டாமே ஃபோன்?
போன் இல்லது என்ன தேவை பண்ணில்ல வேண்டி போடியோ காட்டு.
ஃபோன் வேண்டாமா வேணுமா? ஃபோன் அல்ல ஆள் தடுன்னு உங்களுக்கு ஃபோனே வேணும். இப்போ என்னென்ன என்ன செய்தாங்கன்னா, நாங்கள் ஒரு பேக்கேஜ் ஒன்று எடுத்துனாங்க. $29க்கு 60 GB இன்டர்நெட்டோட அசல் பேக்கேஜ் உண்டு. இன்னொரு ரெண்டு அபிக்கும் அம்மாவுக்கும் எடுத்துனாங்க. ஸோ இதுக்கு பிறகு ஃபோன் பண்ணணுமெண்டா 25ஆம் தேதி தான் பெறட்டாம். ஸோ 25ஆம் தேதி அப்புறம் ஆஃபர் ஸ்டார்ட் ஆகும். ஃபோன் எல்லாம் $5க்கு S24 இருக்குது.
ஐஃபோன் $9 இருக்குது 16. அப்படி கணக்கு நிறைய ஃபோனுகள் இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. அதோட இயர்ஃபோன், அந்த ஹெட்செட்டை பண்ண மறந்து போனேன். என்ன ஹெட்செட்டு பண்ணி கொண்டு வர வேணும். ஸோ நாங்கள் நாளை வரைக்கும் வேண்டுவோம் போய். எனக்கு இப்போ ஹெட்செட் தேவையில்லை தானே. ஓகே, வேறுங்க காருக்கு என்ன நீங்கள் கொண்டு நிற்கிறீங்க?
இதை காட்டு. அங்கே மழைக்கு இப்படி தான் டக்கு கண்டுபிடிச்சி கொண்டு ஒரு ரெஞ்சே பாருங்க, இதுக்கு பிடிச்சி வச்சுக்கிட்டு துரு துரு.
போங்க, திறந்துல கிடக்கு. இங்கே சப் செட்டு போட வந்து நிற்கிறேன். என்ன செய்கிறவா அவன்?
என்ன கைப்பிடிக்க காண இல்லை.
எங்கே துறப்பு காண இல்லை? துற இல்லை, இங்கே பாருங்க, இங்கே போன இவனா பாருங்க, போன என்ன செய்கிறேன் நாங்கள்?
டே கைப்பிடிக்க காண இல்லையாடா.
ஆ என்னது கைவிடியே காணல.
தென்
இவ்வளோ நேரம் காருக்கு இருந்தால் நம்பி கொண்டு இருந்தேன் நாங்களுக்கு ஒன் பண்ணாமல்.
ம் என்னடா இதான் இப்போ எங்களை பெஸ்ட் மொபைலுக்கு இன்வைட் பண்ணவன். ஸோ அதெல்லாம் வந்தாங்க. பாக்ஸிங் டேக்கு நிறைய ஆஃபர் இருக்காண்டு. ஸோ அந்த ஆஃபர் எல்லாமே உங்களுக்கும் சொல்லி தருவோம் தான் சொல்லணும் மட்டும் வந்தாங்க. மோஸ்ட்லி நல்ல ஆஃபர்கள் இருக்குது, நல்ல மலிவாக இருக்குது. இப்போ வெளியில் நாங்கள் சிம் பண்ணுறதை விட இங்கே வாங்கிக்க பயங்கர மலிவாக இருக்குது. பேக்கேஜ்லாம் $29 ஒரு ஆக்டிவேஷன் ஃபீ ஒன்றுமே கட்டையில் 60 GB internet. இப்போ அம்மாவுக்கு ஆக்டிவ் பண்ணாங்க. அபிக்கும் ஒரு சிம் உண்டு 50ஆ?
250.
ஓ, ஒன்று 50 GB. அது சரியான ஒரு மந்த் கொஞ்சம் வித்தியாசம். உனக்கும் 20 சொச்சம் தான் போல என்ன?
20 GB 25.
20 சொச்சம் ரூபாய். இப்போ பேக்கேஜ் ஒன்று 40 சொச்சம், 40 சொச்சம் டாலர்ஸ் தான் இப்போ முடிஞ்ச ரெண்டு பேருக்கும் சிம் இன்டர்நெட்டோட சேர்த்து மொபைலுக்கு ஹெட்செட்டோட மொபைலுக்கு எப்போ ஏண்டா வரட்டாம் பாக்ஸிங் டேக்கு வரட்டாம்.
ம். அதுவும் ஹெட்செட்டோட. 25ஆம் தேதி.
25ஆம் தேதி பிறகு தான் மொபைல் வரும். ஸோ 25ஆம் தேதி அம்மாவுக்கு மொபைல் வண்டி கொடுக்கணும்னு சும்மா சொல்லுவேன். நான் வண்டி கொடுக்க போகிறதில்ல. நாங்கள்
என்னம்மா போனுக்கு என்ன என்ன போட்டு தந்துவிட்டேன் இன்றைக்கு போனுக்கு உங்களுக்கு?
ஃபோனுக்கு சிம்
சிம் போட்டு தந்து.
சிம் இல்லை போட்டு தான் கூட்டி வந்தேன் நான். வேறு
அதுதான்.
சிம்மு.
ஓ.
நீங்கள் ஐஃபோன் பண்ணி தர பண்ண வச்சுருக்கீங்க நல்லா.